AstroTV ஆதி நேயர்களுக்கு வணக்கம். உங்கள் ஜோதிடர் முருகேசன் பேசுகிறேன். இன்றைய பதிவில் கடகராசிக்காரர்களுக்கு இந்த டிசம்பர் மாதத்தில் என்னென்ன பலன்கள் நடக்க இருக்கிறது என இன்றைய பதிவில் நாம் பார்க்க இருக்கிறோம். தமிழுக்கு குரோதி வருடம் கார்த்திகை மாதம் 16ஆம் தேதி முதல் மார்கழி மாதம் 16ஆம் தேதி வரை, ஆங்கில தேதிக்கு டிசம்பர் 1ஆம் தேதி முதல் 31ஆம் தேதி வரை. கடகராசிக்காரர்களுக்கு இந்த டிசம்பர் மாத கிரக நிலவரங்களை பார்த்தோமானால் ராசிக்குள்ள செவ்வாய், 3ஆம் இடத்துல கேது, 5ஆம் இடத்துல சூரியன் புதன், 6ஆம் இடத்துல சுக்கிரன், 8ஆம் இடத்துல சனி, 9ஆம் இடத்துல ராகு, 11ஆம் இடத்துல குரு சஞ்சரிக்கிறார்கள். அதே போல இந்த மாத கிரக பயிற்சிகளை பார்த்தோம்னா டிசம்பர் 3ஆம் தேதி சுக்கிர பகவான் ராசிக்கு 7ஆம் இடத்துல அமர இருக்கிறார். டிசம்பர் 16ஆம் தேதி சூரிய பகவான் ராசிக்கு 6ஆம் இடத்திலே அமர இருக்கிறார். இதுதான் பார்த்தீங்கன்னா இந்த மாத கிரக பயிற்சிகள். இப்போ கடகராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்கும் பாருங்க. கடகராசிக்காரர்களுக்கெல்லாம் ராசிக்குள்ள செவ்வாய் பகவான் சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிறார். பாருங்க, ஒரு 2-3 மாதங்களாக செவ்வாய் ராசிக்குள்ள இருக்கிறார். என்ன சொல்ல போனால் ஜனவரி 18ஆம் தேதி வரையும் செவ்வாய் ராசிக்குள்ளே தான் இருப்பார். செவ்வாய் ராசிக்குள்ளே இருப்பது ரொம்ப சிறப்புங்க. ஏன்னா கடகராசிக்காரர்களுக்கு முதல் தர யோகாதிபதினு சொல்லக்கூடியவர் செவ்வாய் தான். அப்போ அவர் வந்து ராசிக்குள்ளே இருக்கும் பொழுது உங்களுக்கு பெற்ற பிள்ளைகளால் மகிழ்ச்சி அடைவீர்கள், புதிய திட்டம் தீட்டுவீர்கள், பூர்வீக சொத்து மூலம் அதிர்ஷ்டம் ஏற்படும், நீண்ட காலம் குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் இருக்கும். அதே போல் திடீர் அதிர்ஷ்டம் தேடி வரும். ஒரு சிலருக்கு ரேஸு லாட்டரி போன்ற விஷயத்தில் பரிசு கிடைக்கும். பூமி சம்பந்தமாக இந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். ஒரு சிலருக்கு உயர் பதவிகள் தேடி வரும். குடும்பத்தில் சுபகாரிய பேச்சுக்கள் நன்மையில் முடியும். உங்களுடைய திறமை பளிச்சிடும். இப்படி பாருங்க, பல அதிர்ஷ்டங்களை சொல்ல முடியும். அரசியல்வாதிகளுக்கு புதிய பதவிகள் தேடி வரும். அதே போல் பாருங்கள், முக்கியமாக கரண்டில் வேலை பார்க்குறவங்க மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஆனால் மின்சாரம் சார்ந்த துறையில் இருப்பவங்களுக்கு நல்ல அதிர்ஷ்டங்களையும் கொடுக்கும். அதனால் செவ்வாய் ராசிக்குள்ளே இருப்பது சிறப்புங்க. ஏன்னா கடகராசிக்காரர்களுக்கு அதிக அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடியவர் செவ்வாய் தான். மேலும் செவ்வாய் இரத்த காரகங்கிறதுனால உடம்புல சின்ன சின்ன காயங்கள் படும், கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஆனால் செவ்வாய் ராசிக்குள்ளே இருக்கிற வரையும் பாருங்கள், ரொம்ப ஸ்பீடாக இருப்பீங்க. எந்த ஒரு காரியத்தையும் ரொம்ப குயிக்காக முடிப்பீங்க. பாருங்கள், அதிர்ஷ்டம் தேடி வரும். புது வாகனங்கள் வாங்கக்கூடிய யோகத்தை கொடுக்கும். பூமி சம்பந்தமாக ஏதாவது திடீர்னு உங்களுக்கு ஏதாவது ஒரு யோகம் கிடைக்கும். இப்படி நல்ல ஒரு அதிர்ஷ்டங்களை பார்க்க முடியும். ரியல் எஸ்டேட் சார்ந்த துறையில் இருப்பவங்களுக்கு நல்ல அதிர்ஷ்டங்களை கொடுக்குங்க. அதனால் செவ்வாய் ராசிக்குள்ளே இருக்கிற வரையும் அதிர்ஷ்டங்களை பார்க்க முடியும் கடகராசிக்காரர்கள். அதே போல் பாருங்க, சூரிய பகவான் 5ஆம் இடத்திலே சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிறார். சூரியன் 5ஆம் இடத்தில் இருப்பது பாருங்க உங்களுக்கு அதிர்ஷ்டம் தான். ஏன் அப்படின்னா கடகராசிக்காரர்களுக்கு 2ஆம் அதிபதி கோணமேறி வலுவாக இருக்கிறார், நல்ல பணப்புழக்கத்தை கொடுக்கும். 5ஆம் இடத்துல சூரியன் இருப்பது அதிர்ஷ்டம் தாங்க. அதே சூரியன் 6ஆம் இடத்துக்கும் போறார். இந்த மாதம் டிசம்பர் 16 தேதி பிறகு சூரியன் 6ஆம் இடத்துல அமர இருக்கிறார்.
பொதுவாக சூரியன் கோச்சாரத்தில் 6ஆம் இடத்துல பாருங்கள், என்றைக்கும் மிகச்சிறந்த பலன்களை கொடுக்கும். நல்ல அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். பழைய கடன்கள் தீரக்கூடிய ஒரு யோகத்தை கொடுக்கும். அதே போல் சொந்த தொழில் வியாபாரம் செய்யக்கூடியவங்களுக்கு நல்ல ஒரு வளர்ச்சியை கொடுக்கும். உங்களுடைய முயற்சிகள் கைகூடும். உழைப்பால் உயரக்கூடிய ஒரு காலமாக இருக்கும். அப்போ சூரியன் 6ல் சஞ்சாரம் செய்கிற வரையும் நல்ல அதிர்ஷ்டங்களை பார்க்க முடியும், நல்ல பணவரவுகளை பார்க்க முடியும் கடகராசிக்காரர்கள். அதே போல் சுக்கிரன் பாருங்க, இந்த மாதம் 7ஆம் இடத்துக்கு வரார். கடகராசிக்காரர்களுக்கு அவர் பாதகாதிபதியாக இருந்தாலும் அவர் உங்கள் ராசியை பார்க்கறதுனால பணப்புழக்கம் அதிகரிக்கும். பாருங்க, சுக்கிரன் ராசியை பார்க்கறதுனால பெண்கள் விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். கடகராசி ஆண்கள் பெண்கள் விஷயத்துலையும் கடகராசி பெண்கள் ஆண்கள் விஷயத்துலையும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். மற்றபடி பாருங்க, ஒரு தொழில் செய்கிறவங்க, ஒரு உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கெல்லாம் பாருங்கள் நல்ல அதிர்ஷ்டங்களை கொடுக்கும். வியாபாரம் செய்யக்கூடியவங்க நிறைய பணப்புழக்கத்தை பார்க்க முடியும். சுக்கிரன் உங்கள் ராசியை பார்க்க இருக்கிறார் இந்த மாதம் டிசம்பர் 3ஆம் தேதிக்கு பிறகு பாருங்கள், சுக்கிரனுடைய பார்வை உங்கள் ராசிக்கு விழும். சுக்கிரன் பாருங்க கடகராசிக்காரர்களுக்கு 4ஆம் அதிபதி. மேலும் பாருங்க, செவ்வாய் 5ஆம் அதிபதியும் லாபாதிபதி சுக்கிரனும் நேருக்கு நேர் பார்த்துக்கிறாங்க. நல்ல ஜனவசியம் இருக்கும். ஒரு வியாபாரம் பண்ணக்கூடியவங்களுக்கெல்லாம் தேங்கி கிடந்த சரக்குகள் விற்கும். இந்த செவ்வாய் சுக்கிரன் பார்வை பாருங்க, புது வாகனங்கள் வாங்கக்கூடிய ஒரு யோகத்தை கொடுக்கும். சொகுசு வாகனங்கள் வாங்கக்கூடிய ஒரு யோகத்தை கொடுக்கும். அதனால் உங்களுக்கு பாருங்க, புதுசாக ஏதாவது வண்டி வாகனம் வாங்கணும்னா உங்களுக்கு இந்த டிசம்பர் மாதத்தில் வாங்கக்கூடிய ஒரு யோகத்தை கொடுக்கும். இப்படி நல்ல ஒரு அதிர்ஷ்டங்களை, நல்ல ஒரு மாற்றங்களை இந்த டிசம்பர் மாதத்தில் கடகராசிக்காரர்கள் பார்க்க முடியும். அதே போல் கடகராசிக்காரர்களுக்கெல்லாம் கிட்டத்தட்ட 2023 ஜனவரியிலேருந்து பாருங்கள் அஷ்டம சனி காலம். அதுக்கு முன்னால் ஒரு 3 வருஷம் கண்டக சனி. அப்போ 2020லேருந்தே பாருங்கள் கடகராசிக்காரர்களுக்கெல்லாம் ஒரு போதாத காலம் அப்படின்னு தான் சொல்ல முடியும். இன்னும் சொல்ல போனால் இந்த அஷ்டம சனி காலத்தில் பல போராட்டங்களை பார்த்துருப்பீங்க, பல கஷ்டங்களை பார்த்துருப்பீங்க. நிறைய பேர் கோர்ட்டு கேஸ்னு அலையக்கூடிய சூழ்நிலை இருக்கும். நிறைய பேருக்கு விபத்து ஏற்பட்டிருக்கும். இன்னும் சொல்ல போனால் தொழிலை உத்தியோகத்தை ஒரு சிலர் இழக்கக்கூடிய சூழ்நிலை இருந்திருக்கும். வியாபாரம் பண்ணக்கூடியவங்கெல்லாம் பாருங்கள், வியாபாரத்தில் பெருத்த சரிவுகளை பார்த்துருப்பீங்க. இப்படி பல போராட்டங்கள் இருக்கும். கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனை, பேச்சினால் பிரச்சனை, கொடுக்கல் வாங்கல் பிரச்சனை, வாழ்க்கையே பாருங்கள் ஒரு முடக்கமாகக்கூடிய சூழ்நிலை இருந்திருக்கும் நிறைய பேருக்கு. அந்த நிலை மாறும். ஏன்னா கடகராசிக்காரர்களுக்கெல்லாம் வருகின்ற 2025 மார்ச்சுக்கு அப்புறம் அஷ்டம சனி முழுவதுமாக விலகி இருக்கிறது. அப்போ சனியினுடைய பிடியிலிருந்து நீங்கள் விலகி இருக்கிறீர்கள். சனி பகவான் உங்களுக்கு 9ஆம் இடத்துக்கு போன பிறகு பாருங்க பல மாற்றங்கள். சனி பகவான் பாருங்க 8ஆம் இடத்திலிருந்து 9ஆம் இடத்துக்கு போகக்கூடிய காலம் பாருங்க அதிர்ஷ்டமான காலம். இந்த அஷ்டம சனி விலகுவதே ஒரு உங்களுக்கு பெரிய அதிர்ஷ்டம் அப்படின்னு சொல்லலாம் கடகராசிக்காரர்களுக்கு. அப்ப கிட்டத்தட்ட 5 வருடமாக இருந்த போராட்டங்கள் முடிவுக்கு வர இருக்கிறது வருகின்ற 2025 மார்ச்சுக்கு அப்புறம்.
அதே போல் 11ஆம் இடத்திலே குரு பகவான் சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிறார். கடகராசிக்காரர்களுக்கு இது ஒரு அதிர்ஷ்டமான காலம்தான். ஏன் அப்படின்னா குரு பகவான் ஒரு சாதகமான இடத்திலே சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிறார். பொதுவாக குரு லாபஸ்தானத்தில் இருக்கும்போது நீண்ட காலம் குழந்தை பாக்கம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கம் இருக்கும். அதுவும் ஆண் குழந்தை பாக்கம் இல்லாதவர்களுக்கு ஆண் குழந்தை பாக்கம் இருக்குங்க. 11ஆம் இடத்துல குரு சஞ்சாரம் செய்வது. அப்போ இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு குழந்தை தரித்தால் அது ஆண் குழந்தையாக இருக்கும் கட்டாயம். ஏன் அப்படின்னா குரு பகவான் பாருங்க, புத்திரக்காரகன் குரு பகவான் லாபஸ்தானத்தில் சஞ்சாரம் செய்கிறார். அதே போல் லாபஸ்தானத்தில் குரு சஞ்சாரம் செய்யக்கூடிய காலகட்டத்தில் அக்கௌண்ட்டில் பண இருப்பு அதிகமாகும், சில பிரச்சனைகளுக்கு முடிவு தெரியும். இப்போ பாருங்க, உங்களுக்கு அஷ்டம சனி நடந்தாலும் குரு பகவான் உங்களுக்கு சப்போர்ட்டாக இருந்து கொண்டிருக்கிறார். அவர் பாதகஸ்தானத்தில் இருந்தாலும் குரு பகவான் மிகப்பெரிய சுபக்கிரகங்கிறதுனால அவர் நன்மை தான் செய்வார். பொதுவாக கோச்சாரத்தில் குரு பகவான் 11ஆம் இடத்துல சஞ்சாரம் செய்யும்போது நமக்கு ஒரு நல்ல ஒரு வழியை காட்டுவார். சில கஷ்டங்கள் தீர்ந்து வாழ்க்கையில் ஒரு சுபிட்சங்கிறது இருக்கும், வாழ்க்கையில் நல்ல ஒரு உயர்வுங்கிறது இருக்கும். அப்போ குரு பகவான் தனக்காரகன் குரு பகவான் உங்களுக்கு லாபஸ்தானத்தில் சஞ்சாரம் செய்து அந்த வீட்டுக்குடைய சுக்கிரன் பாருங்க இந்த மாதம் உங்கள் ராசியை பார்க்கிறார். அப்போ குரு பகவானின் பூர்ண அருள் இந்த மாதம் உங்களுக்கு கிடைக்குங்க கடகராசிக்காரர்களுக்கு. குரு நின்ற வீட்டாதிபதி சுக்கிரன் உங்கள் ராசியை பார்க்கறதுனால பெற்ற பிள்ளைகளால் மகிழ்ச்சி அடைவீர்கள். உங்களுடைய பிள்ளைகளுக்கு சுபகாரியங்கள் சுப செலவுகள் செய்யக்கூடிய வாய்ப்புகளை கொடுக்கும். உங்களுடைய பிள்ளைகள் வெளிநாட்டில் இருந்தாங்கன்னா அவங்களுக்கு நல்ல ஒரு வேலை கிடைப்பதற்கான வாய்ப்புகளை கொடுக்கும். அப்போ பிள்ளைகள் வழியில் நல்ல ஒரு அனுகூலமான பலன்களை, நல்ல ஒரு அதிர்ஷ்டமான பலன்களை, நல்ல ஒரு திருப்தியான பலன்களை இந்த மாதம் நீங்கள் பார்க்க முடியும். உங்களுடைய பிள்ளைகள் வழியில் ஒரு நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம் கடகராசிக்காரர்களுக்கு இந்த மாதம். ஏன் அப்படின்னா குரு அமர்ந்த வீட்டுக்குடைய சுக்கிரன் இந்த மாதம் உங்கள் ராசியை பார்க்குறாரு. குரு பகவானுடைய முழு பவரும் உங்களுக்கு இந்த மாதம் கிடைக்குங்க கடகராசிக்காரர்களுக்கு. அப்போ அதிர்ஷ்டம் வரும். சொந்த தொழில் வியாபாரம் செய்யக்கூடியவங்கெல்லாம் நல்ல ஒரு வளர்ச்சியை பார்க்க முடியும், நல்ல ஒரு காசு பணத்தை பார்க்க முடியும். சுக்கிரன் 7ஆம் இடத்துல இருந்து சுக்கிரன் வீட்டில் குரு இருக்கிறார், குரு வீட்டில் ராகு இருக்கிறார். அப்போ அயல்நாடு செல்லணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு அந்த ஆசைகள் பூர்த்தியாகும். இப்படி பல அதிர்ஷ்டங்கள் கடகராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் கிடைக்க இருக்கிறது சுக்கிரனுடைய பார்வை உங்கள் ராசிக்கு இருப்பதனால. அதே போல் ஒரு சிலருக்கு நல்ல வாழ்க்கை துணை அமையும். மேலும் செவ்வாயும் பாருங்க, கடகராசிக்காரர்களுக்கு யோகாதிபதி செவ்வாயும் இந்த மாதம் ராசிக்குள்ள இருக்கிறார். இதுவும் ஒரு பெரிய அதிர்ஷ்டங்க. புதிய பதவிகள் தேடி வரும் கடகராசிக்காரர்களுக்கு. எந்த ஒரு காரியத்தையும் ரொம்ப சிறப்பாக செஞ்சு முடிப்பீங்க. செவ்வாய் ராசிக்குள்ள இருக்கிறதுனால ரொம்ப சுறுசுறுப்பாக இருப்பீங்க. நல்ல ஒரு திட்டமிடுதல் இருக்கும், நல்ல ஒரு மைண்டு பவர் இந்த மாதத்தில் இருக்கும் உங்களுக்கு. அதனால் அதிர்ஷ்டங்கள் தேடி வரும். காசு பணத்துக்கு குறைவு இருக்காதுங்க இந்த மாதம் கடகராசிக்காரர்களுக்கு. அதனால் கடகராசிக்காரர்களுக்கு இந்த டிசம்பர் மாதம் கோச்சார கிரகங்கள் சாதகமாக இருப்பதனால எதையும் வெல்ல முடியும், நல்ல ஒரு மாற்றத்தை பார்க்க முடியும். என்ன சொல்ல போனால் சூரியன் உங்களுக்கு டிசம்பர் 16ஆம் தேதி வரையும் பாருங்க 5ஆம் இடத்துல இருந்து குரு பகவானின் பார்வை பெறுகிறார். உங்களுக்கு சூரியன் 5ஆம் இடத்துல இருக்கும் போதும் பெற்ற பிள்ளைகளால் உங்களுக்கும் நல்ல ஒரு மகிழ்ச்சி ஏற்படும். அதே போல் எடுக்கக்கூடிய முயற்சிகளில் வெற்றி கிடைக்கும். நல்ல ஒரு மாற்றங்களை, நல்ல ஒரு திருப்பு முனையை இந்த மாதம் பார்க்க முடியும் கடகராசிக்காரர்கள்.
ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. உங்கள் கருத்துக்களையும் கருத்தையும் கமெண்ட்ஸில் பதிவிடுங்க. இன்னும் நம்ம பல வீடியோ கொடுக்க இருக்கிறோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் வர பெல் சிம்லையும் கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.